எல்லாருக்கும் வணக்கம். இனிய மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்னோடய ஊரில் இருக்கேன், கிராமத்தில், திண்டிவனத்து வட்டத்தில் எண்டியூர் கிராமம் எங்கள் ஊரோட பேர். எங்கள் படத்துலேருந்து ஒரு பிஹைண்ட் the screen நடந்த விஷயங்களை மேக்கிங் வீடியோ அப்படின்னு ஒரு யூடியூப் லிங்க் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே மேலே இருக்கும். எல்லோரும் மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். என்னென்னா இவ்வளோ பெரிய ஒர்க்கை வந்து நாங்கள் ஒரு 31 டேஸில் பிளான் பண்ணி எங்கள் டீமாக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து நாங்கள் இதை ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணியிருப்போம். ஒரு வருஷம் பிளான் பண்ணியிருப்போம். லொக்கேஷன் தேடுறது எனக்கு வந்து ஒரு 4 மாதம் ஆச்சு இந்த படத்துக்கான லொக்கேஷன்ஸை தேடுறது. ஸோ அந்த அத்தனை ஆர்ட் ஒர்க்கையும் உங்களுக்கெல்லாம் காட்டுற மாதிரியான ஒரு மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். சூப்பராக ஜிப்ரான் சார் ஒரு பிஜிஎம் போட்டிருக்காரு அதுக்கு. இன்றைக்கி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். யூடியூப்பில் வந்திருக்கு லகரியில். அதை இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட உங்கள் ஃபேஸ்புக்கில் போட்டுக்கலாம். படம் வந்து பொங்கலுக்கு வந்திருக்க வேண்டியது, அது ஏன் வரல பொங்கலுக்கு அப்படின்னா நிறைய பேர் என்ன பிரச்சனை, யார் என்ன சொன்னாங்க, ஏன் வரல, ஏதாவது அதுதான் காரணமாக இந்த காரணமாக நிறைய கேட்குறீங்க. உண்மையான காரணம் வந்து ஏற்கனவே சிவகார்த்திகேயன் சாரோட படம் வந்து தேட்டரில் இருந்தது. அவர் வந்து ஒரு டயர் 1 ஹீரோ. அதுக்கப்புறம் திடீர்னு கார்த்திக் சார் படமும் உள்ளே வந்துச்சு, ஜீவா சார் படமும் வந்ததால் இந்த ஒரு உங்கள் ஊரில் ஒரு தேட்டரில் 2 ஸ்க்ரீன் இருக்குன்னா அது வந்து 2 ஹீரோவுக்கு தான் கொடுப்பாங்க. அங்கே இருக்க ஒரு சின்ன ஸ்க்ரீனோ இல்லை ஒரு நார்மலாக ஸ்க்ரீனோ தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கும். திரௌபதி வந்து பொங்கலுக்கு வந்திருந்தா. இது சினிமாவோட அவங்க அப்படி தான் இவ்வளோ நாள் அந்த ப்ரோட்டோக்காலாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு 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 படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் தான் அதுக்கப்புறம் ஸ்க்ரீன்லாம் மாற்றுவாங்க. இந்த படம் வந்து நாங்கள் டெக்னிக்கலாக ரொம்ப குவாலிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்கோம். அது விஷுவல்ஸ் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், சவுண்ட் டிசைன் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணியிருக்கிறதால உங்களுக்கு வந்து முதல் தடவை நீங்கள் அந்த படத்தை பார்க்குறப்ப முதல்ல அந்த 4 காட்சிகள் தான் நமக்கு அவ்வளோ பேரும் போய் பார்ப்பீங்க, எதிர்பார்ப்பில் இருக்கவங்க. அப்போவே வந்து இது உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு விஷுவல் மேஜிக் விஷுவல் ட்ரீட்டை கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் வந்து இந்த படத்தை ஒரு வாரம் ரொம்ப யோசித்து நிறைய தயக்கத்தோடு தான் மாற்றணும். இப்போ அடுத்த வாரம் வரப்போ நமக்கு 24 ஃபோர்த் சாட்டர்டேவும், 25 சண்டே, 26 குடியரசு தினம், அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு 3 ஹாலிடே கண்டினியூஸாக கிடைக்குது. ஸோ வெள்ளிக்கிழமை இந்த படத்தை வந்து வருதுன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு படம் ஒரு வாரம் தள்ளி வந்து ஓப்பன் ஆகுறது. ஆனால் நான் மறுபடியும் உங்களை தான் நம்பி அந்த முடிவை தைரியமாக எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு இந்த மேக்கிங் வீடியோவும் இன்னும் 2 பாட்டு வரும். அது திங்கக்கிழமை ஒரு பாட்டும், புதன்கிழமை ஒரு பாட்டும், ஒரு ஸ்னீக் பிக்கும் வரும். அடுத்த வாரம் நிறைய இன்டர்வியூஸ் வரும் எனது. ஸோ இந்த 5 நாள் இந்த படத்தை உயிரோடு அப்படியே வச்சுக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. அண்ட் நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நானும் என்னென்னலாம் என் சைட்லேருந்து படத்தை ப்ரொமோட் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ சேர்க்குறேன்.
மீதி எல்லாமே கடவுள் கையில், இறைவன் கையில், ஈசன் கையில். ஸோ இந்த மேக்கிங் வீடியோ பாருங்கள். இந்த மேக்கிங் வீடியோவையும் இந்த 2 நாள் லீவு நாளில் பலரை பார்க்க வைங்க. ஏன்னா மேக்கிங் வீடியோ ரொம்ப பெருசாக போய் சேராது. குறைஞ்சது ஒரு 50,000 பேரையாவது பார்க்க வச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல் கொண்டாடுங்க. நாளைக்கு கரிநாள் காணும் பொங்கல். குடும்பத்தோட பத்திரமா வெளியே போயிட்டு வாங்க. நான் என் ஃபேமிலியோட திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறேன். சந்தோஷம், வாழ்த்துக்கள், சந்தோஷம். மறுபடியும் இந்த வீடியோ வந்து மேக்கிங் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறதுக்காகவும் 23ஆம் தேதி இந்த படம் வருதுன்றதை உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்காகவும் தான். மறுபடியும் இன்னொரு லைவில் மண்டே உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். Love you all.